அதாவது இந்த தலைப்புடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், மறுமை நாள் சம்பந்தமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய மறுமை நாள் நிகழப்போகிறது என்பதற்கான சிறிய சிறிய முன்னறிவிப்புகள். அதாவது சிறிய என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பெரிய பத்து முன்னறிவிப்புகளோடு ஒப்பிடுகிற நேரத்தில் இவைகள் என்ன சிறிய செய்திகள் அப்படின்னு அர்த்தம். மற்றபடி அவைகளெல்லாம் சிறியவைகள் அல்ல, அவைகளெல்லாம் உண்மையில் சிறியவைகள் அல்ல. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில முன்னறிவிப்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி சொல்லுகிற நேரத்தில் சொன்னார்கள், ஒரு பத்து முன்னறிவிப்புகள், கிட்டத்தட்ட ஒரு பத்து முன்னறிவிப்புகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த முன்னறிவிப்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற நேரத்தில் அது பெரிய முன்னறிவிப்பு என்பதை உணர்கின்ற அமைப்பில் பல விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் சொன்னாங்க. அது என்னன்னு சொன்னால், அந்த பத்து முன்னறிவிப்புல ஏதாவது ஒன்று நடந்தால், பத்துல ஒன்று ஏதாவது ஒன்று நடந்தால் மற்றைய ஒன்பதும் தொடர்ந்து வந்து விடும் நாங்கள் சொல்லுவோம். ஒன்று நடந்துட்டா, ஏதாவது ஒன்று நிகழ்ந்து விட்டால் மற்ற அடையாளங்கள் அனைத்தும் வேகமாக ஒன்றன் பின்னால் ஒன்றன் பின்னால் ஒன்றன் பின்னால் என்ன செஞ்சிடும், வந்துவிடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அது நிச்சயமாக பெரிய அடையாளங்கள், மறுமை நாள் நடப்பதற்கான, அதாவது நடப்பதற்கான அந்த நெருங்கிய கால பகுதியில நடக்கக்கூடிய அடையாளங்கள். அதற்கு பின்னால் நம்ம வாழுகின்ற அளவுக்கான நீண்ட காலம் இருக்குமா இல்லையா, அதை பற்றி இஸ்லாம் என்ன செய்யல, பேசவில்லை. ஆனால் மறுமை நாளுக்குரிய எல்லா ஏற்பாடும் நடந்து முடியும், அந்த பத்து அடையாளங்கள் வந்து முடிஞ்சிட்டேன்னு சொன்னா அதுல ஒன்று வந்தாலும் என்ன செஞ்சிடும், மற்ற எல்லா வைகளும் நடந்து விடும். உதாரணமாக ஒரு ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை சொல்வதாக இருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஹதி மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவது, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவது, யஜூஜ் மஜூஜ் என்கின்ற இனத்தவர்கள், அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இனத்தவர்கள் வருவது, அது மாத்திரமல்ல தஜ்ஜால் வெளியாகுவது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருவது, ஒரு நெருப்பு வெளிப்படுவது, அதே போன்று மிகப்பெரிய பூகம்பங்கள், இது போன்ற செய்திகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், இவைகள்ல ஒன்று நடந்தது என்று சொன்னால், எப்படி ஒரு மாலையில ஒரு அதான் மணி அருந்தால் அருந்துட்டா ஒரு மணி வந்தால் அதை தொடர்ந்து எல்லா மணிகளும் வந்து விடுமோ, அதுபோல இந்த அனைத்தும் என்ன செய்து விடும், நிகழ்ந்து விடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த முன்னறிவிப்புகள் சம்பந்தமாக நிறைய உரைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன, புத்தகங்கள் வந்திருக்கின்றன, எழுதப்பட்டிருக்கின்றன. ஏன்னா அது பெரிய முன்னறிவிப்புகள். தஜ்ஜாலை பற்றி தனியாகவே நிறையவே பேசப்பட்டிருக்கின்றன. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முன்னறிவிப்புகளை பற்றி சொல்லுகிற நேரங்களில் எல்லாம் சில சில மறு மறுமையினுடைய அடையாளங்களாக சொல்ற நேரங்கள்லாம் சிறிய சிறிய முன்னறிவிப்புகள் நிறைய செய்தார்கள். சிறிய சிறிய முன்னறிவிப்புகள்னா இந்த பத்து அல்லாம எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் சிறிய சிறிய முன்னறிவிப்புகள். உதாரணமாக தஜ்ஜாலை ஒட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தியை சொல்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தஜ்ஜால் எப்பொழுது வெளிவருவான் என்று சொன்னால் எப்பொழுது மிம்பர்களில் அவனை பற்றி பேசுவது குறைந்து விடுமோ அப்பொழுது வெளியே வருவான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்பொழுது மிம்பர்களில் தஜ்ஜாலை பற்றி பேசக்கூடிய காலம் அப்படியே இல்லாமல் போய் தஜ்ஜாலை பற்றிய ஞாபகங்களை என்றைக்கு இல்லாம போகுமோ அன்றைக்கு தஜ்ஜால் என்ன செய்வான், வெளியே வருவான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது ஒரு அடையாளம், தஜ்ஜாலை பற்றிய அடையாளம் அல்ல, ஒரு சிறிய ஒரு அடையாளம், இது ஒரு சிறிய அடையாளம். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமை நிகழப் போகிறது, நாம் எழுப்பப்பட போகின்ற அந்த நாள் நெருங்குகிறது என்பதை புரிந்து கொள்வதற்காக சிறிய அடையாளங்கள் என்று சொல்லப்படக்கூடிய எத்தனை அடையாளங்கள் ஹதீதுகளிலே வந்துள்ளன அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிஞர்களுடைய தொகுப்புல பார்க்கலாம் அறுபது டு எண்பது வரைக்கும். எத்தனை? அறுபது டு எண்பது வரைக்கும். அதாவது கணிப்பீட்டில் ஏன் அறுபது டு எண்பதுன்னு சொல்றேன்னு சொன்னால் சில அடையாளங்களை ஒன்றோடு கோர்த்து என்ன செய்வாங்க, சொல்லி விடுவார்கள். அப்படி ஒன்றோடு கோர்த்து சொன்னால் அது ஒரு ரெண்டு அடையாளம் உண்டாகிறது, ரெண்டு அடையாளம் ஒன்றாகிறது. அது அவரவர்களுடைய அறிஞர்களுடைய பார்வைக்கு ஏற்ப என்ன செய்யும், வித்தியாசப்படும். அறுபது டு எண்பதுக்கு மேற்பட்ட அடையாளங்கள், அதாவது இன்னும் நடக்க இருக்கக்கூடிய அடையாளங்கள் அப்படி என இஸ்லாமிய அறிஞர்களால் வரையறுக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அது அல்லாமல் நான் சொல்லுகின்ற நடக்க இருக்கக்கூடிய அடையாளங்கள் என்ற பகுதி, ஏற்கனவே நடந்து முடிந்த அடையாளங்கள் என்கின்ற ஒரு பகுதி இருக்கு. ஏற்கனவே நடந்து முடிந்த அடையாளங்கள் இது ஒரு பகுதி. நடந்தன, திருப்பியும் நடந்து கொண்டிருக்கின்றன, மறுபடியும் நடக்கலாம், இப்படி ஒரு அடையாளம் இருக்குது. எப்படி? ஏற்கனவே நடந்து முடிஞ்சது, திருப்பி அதே மாதிரி ஒரு நிகழ்வு என்ன செய்யலாம், வரலாம். அது எனது திருப்பி இப்பொழுது நடந்து கொண்டும் இருக்கலாம். அதாவது சில முன்னறிவிப்புகள் இருக்குது, நடந்து கொண்டே இருக்கு. ஒரு முறை நடக்கும், ரெண்டாம் முறை நடக்கும், மூன்றாம் முறை நடக்கும், எது கடைசி முறை என்று சொல்ல முடியாது. அப்படி நடக்கக்கூடிய முன்னறிவிப்புகள் இருக்கின்றன. இவைகள் ஒரு பெரும்பகுதி இருக்கு. நான் சுருக்கமாக ஞாபகப்படுத்துவேன். இவைகள்லாம் எங்களுக்கு எதுக்கு? மறுமை நாளுடைய அடையாளங்கள் எத்தனை பாடமாக்குறதுக்கு இல்லை. மறுமை நாள் மொத்தம் எண்பது, எத்தனை சொல்லு நீ டெஸ்ட் வைக்கிறதுக்கோ பாடமாக்குறதுக்கோ அது நான் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கோ என்பது அல்ல. மறுமை நாளுடைய அடையாளங்கள் சொல்லப்படுவதெல்லாம் நீங்கள் குர்ஆனிலே பார்க்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளுடைய அடையாளங்களுக்குரிய, அதாவது மறுமை நாளுடைய நெருக்கம் பற்றி அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய வசனங்கள் எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடையாளங்களை சொல்லி இருப்பார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடையாளங்களை ஏன் சொல்லி இருப்பார்கள் பாருங்க. உதாரணமாக குர்ஆன் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர். அல்லாஹ் தாலா சொல்ற இக்தரபத்தி ஸாஅ, மறுமை நாள் நெருங்கி விட்டது. எப்ப சொல்றான் அல்லாஹ் தாலா? ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி சொல்றான். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால சொல்றான், இக்தரபத்தி ஸாஅ வன்ஷக்கல் கமர், மறுமை நாள் நெருங்கி விட்டது, சந்திரனும் பிளந்து விட்டது அப்படி என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான். அதே போல இன்னொரு இடத்துல இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதூன், மக்களுக்கு விசாரணை நாள் நெருங்கி விட்டது, ஆனால் அவர்கள் அதாவது கவனமின்மையில் புறக்கணித்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கவனமின்மையால புறக்கணித்த நிலையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து பாருங்க, அதா அம்ருல்லாஹி ஃபலா தஸ்தஅஜிலு, அல்லாஹ்வுடைய அந்த மறுமையுடைய கட்டளை வந்து விட்டது, அவசரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். அப்படின்னு என்ன ஃபலா தஸ்தஅஜிலு வேண்டா, எப்ப வரும் என்று கேட்கிறவர்களுக்கு அல்லாஹ் பதில் சொல்றான். அதனால எப்ப வரும் எப்ப வரும் நீங்க அவசரப்பட வேணாம், அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன செய்து விட்டது, வந்து விட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வமா அம்ரு ஸாஅத்தி இல்லா கலம்ஹில் பஸர் அவ் ஹுவ அக்ரப். மறுமை நாளுடைய விஷயம் இருக்கிறதே, அது எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு பார்வை கண் சிமிட்டுற நேரம் இருக்குதே, இதற்குள்ள மறுமை நாள் வந்து முடிஞ்சிடும். கண் சிமிட்டு திறக்கக்கூடிய நேரத்தில் மறுமை நாள் என்ன செய்துவிடும், உங்களுக்கு வந்துவிடும். அவ் அக்ரப், அல்லது அதை விட மிகவும் நெருக்கமாக. அந்த அளவுக்கெல்லாம் நீங்க என்ன செய்ய வேண்டாம், மிக தூரம் என்று நினைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அது மாத்திரமல்ல, பலிஸ்ஸாஅத்து மவ்இதுஹும் வஸ்ஸாஅத்து அத்ஹா வ அமர். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா விதித்திருக்கின்ற அந்த நாளை, இந்த எதிர்ப்புக்கும் இந்த பொய்க்கும் இந்த குஃப்ருக்கும் இந்த ஏமாற்றுக்கும் எதிராக அல்லாஹ் தஆலா விதித்திருக்கின்ற நாளே மறுமை நாள் தான். மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் மிக நெருக்கமாக வந்து கொண்டிருக்கிறது, அது மிகவும் பயங்கரமானது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். குர்ஆனுடைய இந்த வசனங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா மறுமை நாள் நெருங்கி விட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எந்த அடிப்படையில் மறுமை நாள் நெருங்கி விட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான் என்பதை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், குர்ஆன் அல்லாஹ் சூரத்து நாசிஆத்துல சொல்லுகின்றான். அவர்கள் கேட்கிறார்கள், ஐயான முர்சாஹா, எப்போ மறுமை நாள் வரும் அப்படின்னு கேட்கிறார்கள். அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ்களை பார்த்து சொல்ல சொல்றான், ஃபீம அன்த மின் திக்ராஹா, நீங்க யாரு அதை சொல்றதுக்கு? ரசூலுல்லாஹ்கிட்டே சொல்றான், அவங்களுக்கு சொல்லுங்க, ஃபீம அன்த மின் திக்ராஹா, அதை சொல்லுகின்ற இடத்துக்கு உங்களுக்கு என்ன இருக்குது, நீங்க யார் அதை சொல்வதற்கு? ஃபீம அன்த, நீங்க எதில் இருக்கிறீர்கள் அதை சொல்லுவதற்கு? ஃபீம அன்த மின் திக்ராஹா இலா ரப்பிக முன்தஹாஹா, அதனது முடிவு அதனது அறிவு எல்லாம் யாரிடத்தில் இருக்கிறது, அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் அதுல என்ன சொல்லுகிறான்டால், மறுமை நாள் வருகிற நேரத்தில் அவர்கள் எப்படி நினைப்பாங்க தெரியுமா? பகலின் ஒரு பகுதி, கொஞ்சம் ஒரு நாள் மட்டுமல்ல, பகலின் ஒரு பகுதி தான் இந்த உலகத்துல வாழ்ந்தோம்னு நம்ம நினைப்போம். பகலின் ஒரு பகுதி தான் இந்த உலகத்துல வாழ்ந்தோம்னு நினைப்போம். அப்ப நம்மளுக்கு விளங்கும் அல்லாஹ் தஆலா கண் சிமிட்டும் நேரத்தில் மறுமை வரலாம் என்று சொன்னது, கண் சிமிட்டும் நேரத்தில் மறுமை வரலாம், அதை விட நெருக்கமான நேரத்தில் வரலாம் என்று சொன்னது, சந்திரன் பிளந்து விட்டது, மறுமை நாள் நெருங்கி விட்டது என்று சொன்னதெல்லாம் என்றைக்கு இந்த உலகமே பகல் வேளையின் ஒரு பகுதி என்று நம்ம உணரக்கூடிய நாளோ அன்றைக்கு இது எவ்வளவு வேகம் என்பதை நம்ம என்ன செய்வோம், புரிந்து கொண்டிருப்போம். அன்புள்ள சகோதரர்களை, நினைத்து பாருங்கள், இவ்வளவு செய்திகளும் மறுமை நாள் நெருங்கி விட்டது என்று எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனா எங்களுக்கெல்லாம் எப்படி மனசுல எண்ணம் இருக்குது, நான் மௌத்தாகின பிறகுதான் மறுமை வரும் எண்ணம் தான் இருக்குது எல்லாருக்கும். எப்படி இருக்கேன்னு சொன்னா, எப்படி நான் மௌத்தா, இது வா வார்த்தைக்கு பேச்சுல சொல்லாட்டியும் செயல்பாடுகளை சில நேரங்களில் மறந்து போய் பேசக்கூடிய சில வசனங்களை நீங்க காணலாம். எப்படின்னா என்ன, மௌத்துக்கு பிறகு நிறைய பேர் என்ன சிந்திச்சாலும் எப்படி யோசிக்கணும்னா, மரணம் மறுமை அப்படித்தான் நினைச்சுக்க நினைக்கிறாங்க. ஆனா மறுமை தான் என்ன மரணமா வரக்கூடிய நாள் இருக்கலாம் என்பதை நினைக்கின்றவர்கள் குறவு. நம்ம மரணத்தின் மூலம், மரணம் என்கின்ற அந்த இது மறுமை மூலம் வரலாம். ஏன்? உயிர் கைப்பற்றுதல் என்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. மறுமையுடைய அழிவும் உயிர் போறதுக்கான காரணங்கள்லாம் உண்டு. அப்படித்தானே? முதல் சூரோடு எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க? மரணித்து விடுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இரவுல திடீர்னு விழித்தெழுந்தார்கள். இந்த மறுமையுடைய நெருக்கத்தை சொல்ற அடையாளங்களுக்கு முன்னால விழித்திருந்தார்கள். விழித்தெழுந்து சொன்னார்கள், இந்த மனைவிமார்கள்லாம் யார் எழுப்பாட்டுவாங்க அப்படின்றாங்க. அதாவது இவங்க ஏன் எழும்ப அமைக்கிறாங்க அப்படின்னு அமைப்பில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏனென்று சொன்னால் இன்றைய தினம் இன்றைய தினம் யஜூஜ் மஜூஜ் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தில் ஒரு சாண அளவுக்கு இடைவெளி விழுந்துள்ளது. நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சாண அளவுக்கு இடைவெளி விழுந்துள்ளது. அந்த அளவுக்கு என்ன செஞ்சுட்டு திறக்கப்பட்டுட்டேன்றாங்க. அப்ப இது எவ்வளவு முயற்சிக்கு பின்னால ஒரு சான் திறக்கப்பட்டதுன்றதை பத்தி அதுல வரல. எவ்வளவு காலத்துக்கு ஒரு சான் திறக்கப்படும் என்ற செய்தி வரல. ஆனா மறுமையுடைய நெருக்கத்துக்கு ஒரு அடையாளத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அதுல சொல்லி காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் மறுமை நாளுடைய அடையாளங்கள் மிகவும் நெருங்கி கொண்டிருக்கின்றன என்பதை சொல்வதற்காக என்பதை நம்ம என்ன செய்கிறது, உணர்த்துவதை நாங்கள் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல சகோதரர்களே, இந்த நேரத்தில் இன்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனை பொறுத்த வரைக்கும் எது தூரமாக வருமோ அது இல்லைன்னு நினைச்சிருவான். அது இல்லைன்றது அவனோட நம்பிக்கையிலே அறிவிலே இருக்காது. ஆனா தூரமான விஷயங்களை அது இல்லாத மாதிரியே அவன் என்ன செஞ்சிருவான், கற்பனை பண்ணிடுவான். இல்லாத மாதிரியே அப்படி ஒண்ணு நடக்காது இல்லை என்ன மாதிரி கற்பனை பண்ணிடுவான். ஆனா ஒரு நாள் அவன் உள்ளத்துல அப்படி இருக்காது. அதனாலதான் அல்லாஹ் தாலா சொல்றான், அல்லதி ஜமஅ மாலஹு வ அத்ததா, தன் பொருளாதாரத்தை சேர்த்து அதை எண்ணிக்கொண்டிருக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான், யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, தனது பொருளாதாரம் தன்னை இந்த உலகத்தில் நிரந்தரமாக வைக்கும் என்று அவன் எண்ணிக்கொண்டிருக்கிறான். யாராவது பொருளாதாரம் சேர்க்கிற யாராவது நான் இந்த பொருளாதாரத்தால மௌத்தாகாம இருப்பேன்னு நினைக்கிறாங்களா? நினைக்கல. அப்ப அல்லாஹ் அதை ஏன் சொல்றான் தெரியுமா? நினைக்க அந்த அந்த செயல்பாடு ஒரு மனிதன் வந்து நிரந்தரமாக இருப்பேன்னு நினைச்சா எப்படி சேர்ப்பானோ அப்படி ஒருவன் சேர்த்தாண்டா அவன் நம்பிக்கையில் என்ன இருக்குது? அதான் என்ன, நான் நிரந்தரமாக இருக்க போறேன்ற மாதிரியான என்ன தோற்றம் தான் என்ன செய்கிறது இருக்கிறது. ஆனா அல்லாஹ் தாலா அதை சொல்லல. அல்லாஹ் குர்ஆன் இன்னொரு இடத்துல சொல்றான், தத்தஹிதுன மசானிய லஅல்லக்கும் தஹ்லுதூன், நீங்கள் வந்து பெரும் பெரும் கோட்டை கொத்தளங்களை கட்டுகிறீர்கள், நீங்க என்னமோ நிரந்தரமாக தங்க போகின்றீர்கள் போன்றல்லவா நீங்கள் கட்டுகிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், கேட்கிறான். அப்ப யாருமே நிரந்தரம் என்ற சிந்தனையில் இல்லை. ஆனா செயல்பாடுகள் என்ன செய்கிறது, நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த மனோபாவத்துல தான் நம்ம வாழ்கிறோம் என்பதை உணர்த்தக்கூடிய அமைப்பில் என்ன செய்கின்றன, இருக்கின்றன. இதனால மனிதனுடைய எண்ணம் அப்படி இருப்பதனால மக்கத்து காபிர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்கள்ட்டையும் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா?
மறுமையை கொண்டு வான்னு தான் கேட்டாங்க. மறுமையை கொண்டு வர வேண்டியதுதானே அப்படின்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. அல்லாஹு தாலா ஏன் மறுமையை சொல்றான்ன்றதே விளங்காம ஒவ்வொரு நபிமாரும் மறுமையை எப்படி பிரச்சாரம் செஞ்சாங்க? மறுமையை வந்து அவர்கள் நபி இடத்துக்கு அடையாளமா பிரச்சாரம் செஞ்சாங்களா? இல்ல. மறுமையை வந்து நாங்க நபி என்பதற்கான அடையாளம் மட்டும் பிரச்சாரம் செய்யல. அடையாளம் மட்டும் பிரச்சாரம் செஞ்சா கேட்கலாம், காட்டுங்க, அற்புதத்தை காட்டுங்கன்னு கேட்கலாம். என்ன பிரச்சாரம்? எச்சரிக்கை செஞ்சாங்க. நாங்கள் வந்து மரணித்தால் எழுப்பப்படுவோம், எழுப்பினால் விசாரிக்கப்படுவோம், விசாரணை நேரத்துல நல்லதுக்கு சொர்க்கம், கெட்டதுக்கு என்னது அல்லாஹ், அதாவது எங்களை மன்னிக்க நாடாது விட்டால் நரகம், இதுல ஷிர்க்குக்கு மன்னிப்பு இல்லை, இந்த நாளை பயந்து கொள்ளுங்கள், அந்த நாளை பயந்து இந்த உலகத்துல நல்ல முறையில வாழுங்க. இதுதான் ஒவ்வொரு நபிமாரும் சொன்னது. இதை சொன்னா ஒரு அறிவாளியுடைய அணுகுமுறை எப்படி இருக்கணும்? ஒரு அறிவாளியுடைய அணுகுமுறை, இவர் சொல்றது உண்மையா பொய்யா, இவர் உண்மையில அல்லாஹ்வுடைய தூதரா, அந்த அடிப்படையில நெருங்கினா அது பரவாயில்ல. அந்த மறுமையை கொண்டு வாண்ட எவ்வளவு மடையன், அட அதுக்கு தான் இந்த உலக வாழ்க்கை உனக்கு தரப்பட்டிருக்கிறது, அதெல்லாம் விசாரிக்கப்படும்னு சொல்லப்படுகிறது. நீ ஏழு மணி மறுமையை கொண்டு வந்து காட்டு. இந்த மாதிரி பேசினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதன் அடிப்படையில் எப்படி இருக்கும்? மனிதனுக்கு எப்பயும் நெருக்கடியான கட்டத்துல கொண்டு போய் விட்டாங்கன்னு சொன்னா பத்து சதவீதமானவர்களை தவிர தொண்ணூறு சதவீதமானவர்கள் சவாலுக்கு பதில் சொல்ற ரெடியா தான் இருப்பாங்க. ஏழு மண்டா காட்டுன்னா இருந்தா காட்டாமிக்க மாட்டான். ஏழு மண்டா காட்டுண்டா நெருக்கடியான கட்டம் இருந்ததுன்னு காட்டிடுவான். இல்லாதவன் மட்டும்தான் என்ன செய்வான், காட்டாம இருப்பான். அதை நம்ம பார்க்க நம்ம சமுதாயத்துல தொழுகை விஷயத்துல கூட அப்படி கேட்கவே கூடாது. நீங்க இரவுல தொழுவுறீங்களான்னு யார்ட்டையும் கேட்கக்கூடாது. ஆனா அப்படி கேட்டா கூட பதில் எப்படி வரும் தெரியுமா? நீங்க அப்படி இரவுல தொழுவுறீங்களா? நான் தொழுறேனா தொழுலன்னா அல்லாஹ் ஒருத்தனுக்கு என்னது நல்லா தெரியும். இப்படி பெரும்பாலும் பதில் சொல்லக்கூடியவங்க இன்றைய காலத்துல தொழாதவங்க தான். ஏன் அப்படி பதில் சொல்றாங்க தெரியுமா? பெரும்பாலும் இன்றைக்கு என்ன காலத்துல நம்ம இருந்துட்டு இருக்கிறோம்? தொழுதா உடனே சொல்கின்ற காலத்துல இருந்து கொண்டிருக்கிறோம். தொழுதன் வைங்களே, அல்ஹம்துலில்லாஹ் நான் கிட்டத்தட்ட பத்து வருஷமா தொழுகை என்னதுல விட்டதே கிடையாது, இரவு தொழுகை, இப்படி சொல்ற காலகட்டத்துல இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் ஒரு ஆள் இப்படி பதில் சொல்றான்னு வைங்களே, நான் தொழுறேனா இல்லையா அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அர்த்தம் என்ன? தொழல அப்படி என்பதா எண்பது தொண்ணூறு சதவீதம். எதையும் நம்ம முடிவெடுக்க இயலாது. ஆனா எண்பது தொண்ணூறு சதவீதம் அதான் பதில். மனிதனுடைய இயல்பான குணம் அதுதான். நெருக்கடின்னா சொல்லிடுவான், நெருக்கடியில் அகப்பட்டா நம்மகிட்ட எது இருக்குதுன்னு சொல்லிடுவான். இது மனிதனுடைய இயல்பு. இதனால மறுமையை கொண்டு வாங்க, மறுமையை கொண்டு வாங்கணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட கையேந்திராங்க. ஒவ்வொரு நபிமாரும் ஏந்தினாங்க. இப்படி கேட்கிறாங்க. அல்லாஹ் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? நபியை நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கேட்கக்கூடிய மறுமை எனது கையில் இருந்தா எப்பயோ வந்திருக்கும் சொல்லுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய மறுமை எனது கையில இருந்தீங்கன்னு வைங்க, குதியல் அம்ர், அடுத்த செக்க மறுமை வந்திருக்கும். ஏ நான் மனிதன், நான் உடனே என்ன செஞ்சிருவேன், உன்னோட சவாலுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அஞ்சு நாள் பொறுக்கலாம். நீ காலம் ஃபுல்லா என்னைய பொய்யன்றதுக்கு இதையே நீ சொல்லி சொல்லி இருந்தீங்கன்னா அடுத்து என்ன செய்வாங்க, மறுமைப்பட அழிச்சிருந்தா இருக்கும். ஆனால் அது ரப்புல் ஆலமீன் இடத்திலே இருக்கிறது. அவன் உரிய நேரத்தில் தவிர வெளிப்படுத்த மாட்டான். எவனுடைய சவாலுக்காக வேண்டியும் எவன்கிட்ட இறைவன் நான் உண்மையாளன் நிரூபிக்க வேண்டிய அவசியம் யாருக்கு இல்லை, ரப்புல் ஆலமீனுக்கு இல்லை. பெருமைக்குரியவனுக்கு அது இல்லை, பெருமைக்குரியவனுக்கு இல்லை. பெருமை இல்லாதவனுக்கு தான் பெருமை தேடுறதுக்கு அதை சொல்ல வேண்டியிருக்கும், அதை செய்ய வேண்டியிருக்கும். இறைவனுக்கு அது தேவையில்லை. அதனால சொல்லுங்க நபியே, உங்கள் கையில் மறுமை இருந்திருந்தால் லகுதியல் அம்ர், எப்பொழுதோ மறுமை வந்து முடிந்திருக்கும் என்று சொல்லுங்கள். அது எனது கையில இருக்கிறது, நான் உரிய நேரத்தில் மட்டும்தான் அதை வெளிப்படுத்துவேன். ஆனால் அந்த நேரத்தில் எல்லாருக்கும் பாரமாக இருக்கும் என்றால் அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா கேட்பான், நீ தான் கொண்டு வர சொன்னாய் தானே. சுபஹானல்லாஹ், இது பரவாயில்ல. எப்படி மனிதனுடைய அவசரம் இருக்கிறா, காபிர்கள் ரசூலுல்லாஹ்களுக்கு எதிராக அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிறாங்க. பாத்துக்கங்க, எப்படி காபிர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிராக அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிறாங்க. எப்படி? அல்லாஹும்ம இன் கான ஹாதா ஹுவல் ஹக்க மின் இன்திக ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத்தன் மினஸ் ஸமாஇ அவ் இஅ்தினா பிஅதாபின் அலீம். யா அல்லாஹ், இந்த முகம்மது சொல்வதுதான் உண்மையாக இருந்தால் நீ கல்மாரியை எங்கள் மீது பொழிய வைப்பாயாக, கல்மாரியை எங்கள் மீது பொழிய வைப்பாயாக, அல்லது கடுமையான தண்டனை எங்களுக்கு தருவாயாக. சுபஹானல்லாஹ், தான் அனுப்பின தூதருக்கு எதிராக எந்த இறைவன் அனுப்பினானோ அதே இறைவனிடத்தில் முகமது சொல்றது உண்மையா இருந்தா கல்மாரியை பொழியவை. எதுக்கு சொன்னாங்க தெரியுமா? முகமது சொல்றது பொய், ஒரு நாள் இறைவன் கல்மாரியை பொழிய வைக்க மாட்டான். இப்படி சவால் விட்டா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? இறைவனுக்கு அது வேற. இப்படி சவால் விட்டா நான் அனுப்பின தூதரை பொய் என்பதற்கு நீ என்னையே என்ன செய்றாய், குரோஸ் ஆக்குற. நீ கல்மாரி பொழிய வச்சா முகமது உண்மையான தூதர், நீ பொழிய வைக்கலையா முகமது உண்மையான தூதர் இல்லை. இப்படி அல்லாஹ்வ அல்லாஹ்ட்ட பிரார்த்திக்கிறான். இதே மனிதனாய்ந்தா கல்மாரி என்ன அவ்வளவுதான், டோட்டலா தலைகீழா மாறிடுவான். அல்லாஹ் தஆலா அப்படி இல்லை. அல்லாஹ் வந்து என்னது, அவன் தான் மனித குணங்களை படைச்சவன், அவனுடைய இயல்பு வேறு. அவன் ரப்புல் ஆலமீன், லஹுல் கிபிரியா உல் ஆலமா, அவனுக்கு தான் கண்ணியம், அவனுக்கு தான் பெருமை. அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா கான அல்லாஹ், அதாவது வமா கான அல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம் வமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். நபியே சொல்லுங்க, அல்லாஹ் சொன்ன பதில பாருங்க. அடுத்த குர்ஆன் சொன்ன பதில் அல்லாஹ் தஆலா சொல்ல சொல்றான், நபியே சொல்லுங்கள், நீங்கள் அவருக்கு மத்தியில் அவர்களுக்கு மத்தியில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் அவர்களை தண்டிக்க மாட்டான். முஹம்மதே, நீங்கள் அந்த சமுதாயத்துக்கு மத்தியில் இருக்கும் காலமெல்லாம் அவர்களுக்கு அழிவு வராது.
அடுத்து அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்ற நிலையில் இருக்கும் வரைக்கும் அவர்களுக்கு நான் அழிவை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா காவிர்கள் எதை கேட்டா பரிகசித்து திருப்பி பதில் சொல்லுவாங்களோ அந்த வசனத்தை அல்லாஹ் என்ன செஞ்சான், இறக்கி வைத்தான் இடத்தை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனது அறிவு மறுமை நெருங்கிவிட்டது, மறுமை வருமா, மறுமை எப்பொழுது வரும் என்கின்ற விஷயங்களை தூரமாக பார்த்தாலும் இறைவன் ஏன் அவசரமாக அதை வர வைக்காமல் இருக்கிறான், மனிதனுடைய அவசரத்துக்கு மனிதனுடைய வேகத்துக்கு வர வைக்காமல் இருக்கிறான் என்று சொன்னால், அவகாசம் தந்த பின்னால அவகாசத்தை திருப்பி பறிச்சு கொள்கிற நிலைமையில இறைவன் என்னது, நமது சவால்களுக்காக அவகாசத்தை திருப்பி பறிச்சு கொள்கிற நிலைமையில என்னது இறைவன் இல்லை, இறைவன் அந்த லெவல்ல இல்லை. இதனால் தான் இறைவன் கெட்டவர்களுக்கும் நல்லவர்களுக்கும் சேர்த்தே அவகாசம். ஆனா இந்த அவகாசத்தை வைத்து கெட்டவர்கள் நமக்கு மறுமை வராது, நம்ம வேண்டிய செய்யலாம்னு நினைக்கவும் கூடாது. நல்லவர்கள் என்னடா நம்மளுக்கு உதவி வரலன்னு நினைக்க கூடாது. அதனால அல்லாஹ் சொல்றான், வலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அநியாயக்காரர்கள் செய்தவற்றும் இறைவன் பராமுகமாக இருக்கிறான் என்று நினைக்க வேண்டாம். இன்னமா நுஅக்கிருஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். நாம் பிற்படுத்தி கொண்டிருப்பதெல்லாம் கண்கள் பிறழக்கூடிய ஒரு நாளை நோக்கித்தான். அந்த நாளை நோக்கித்தான் நாங்கள் என்ன செய்கிறோம், பிற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனால நான் காஃபிலாக இருக்கிறேன் நினைக்க வேண்டாம், ஒன்னும் விளங்காம இருக்கிறேன்னு என்ன செய்ய வேண்டாம், நினைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப புரிந்து கொள்ள வேண்டும், இந்த அகீதா நம்மகிட்ட சரியா பதியணும். தூரம் என்கின்ற சிந்தனை, நமக்கு நடக்கவில்லை என்கின்ற சிந்தனை, இன்னும் அதாவது காலம் போய் கொண்டிருக்கின்ற சிந்தனை என்பது இறைவன் ஏன் அப்படி வைத்திருக்கிறான் என்ற ஃபிக்ஹ் நம்மகிட்ட இருக்கணும். அந்த விளக்கம் நம்மிடத்துல இருக்க வேண்டும். ஏன் வரவில்லை என்பதற்கான விளக்கம் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்ம இந்த அடையாளங்களை புரிஞ்சு எந்த பிரயோசனம் என்னது இல்லை. விளக்கம் இல்லாம எதை நம்ம என்ன செய்யக்கூடாது, அணுகக்கூடாது. இந்த அடிப்படையை நாம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.